குடும்பம். மாமா வாக்கிங் போயிட்டு வாரப்போ பாலும் காய்கறியும் வாங்கிக்கிட்டு வந்துடுங்களேன். லட்சுமி தன் மாமனார் சிவராமனிடம் சொன்னாள். சரிம்மா என்றபடி வீட்டிலிருந்து இறங்கிய சிவராமனுக்குள் அந்த எண்ணம் மெலிதாக எட்டி பார்த்தது. பாலும் காய்கறியும் வாங்கி வரச் சொன்னவள் பணம் தர வேண்டாமா? என் பென்ஷன் பணம் கண்ணை உறுத்துதோ? யோசித்தபடி நடந்தவர் நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பால் மற்றும் காய்கறியை வாங்கி கொண்டு வந்தார். வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழையும் போதே தன் மகன் ஆனந்த் கடுமையான குரலில் லட்சுமியிடம் பேசுவது கேட்டது. தோட்டத்து செடிகளை வேடிக்கை பார்ப்பது போல வாசல் பக்கமே நின்றுவிட்டார் சிவராமன். லட்சுமி, நீ பாட்டுக்கு அப்பாவை கடைக்கு அனுப்புனியே, பணம் கொடுத்தியா? கொடுக்கலை. மாமாவோட பணத்திலேயே வாங்கிக்கிட்டு வரட்டுமே பதில் சொன்னாள் லட்சுமி. ஏன் நான் வாங்குற எழுபதாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு போதலையா? தன்னோட மருந்து மாத்திரை செலவுக்கு நம்மகிட்டயா அப்பா பணம் கேட்கிறார்? ஆனந்தின் குரலில் கோபம் தெரிந்தது. ஐயோ அதுக்கில்லைங்க, அத்தை உயிரோட இருந்த வரைக்கும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்போ வீட்டு செலவை எல்லாம் நீங்களே பார்க்கறதால என்கிட்ட ஒரு காப்பி கேட்கறதுக்கு கூட மாமா சங்கோசப்படுறார். சுயமரியாதையா வாழ்ந்தவர். இப்போ குடும்பத்துக்கு தானும் செலவு பண்றோம்னு எதையும் உரிமையா கேட்பார். மாமாவோட மருந்து மாத்திரைகளெல்லாம் இனி நாம வாங்கி கொடுப்போம். அவங்க அவங்க செலவை அவங்க அவங்களே பார்த்துக்கிறதா குடும்பம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது தானே குடும்பம். மருமகள் லட்சுமி சொல்வதை கேட்டு ஆனந்தின் குரலும் அடங்கியிருக்க மனநிறைவோடு வீட்டுக்கு சென்றார் சிவராமன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.